நேந்திரம் வாழைப்பழத்தை நீங்கள் அதிகமாக சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய சில பக்க விளைவுகளை பற்றி தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் ரியாஸ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது டூ you know. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேந்திரம் வாழைப்பழத்தில் பல சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு அப்படின்றதுனால இதை நீங்கள் சாப்பிட்றது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவும் நல்லது. அதுக்காக இது நீங்கள் அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது. இதை அதிகமாக சாப்பிட்றதுனால சில சைடு எஃபெக்ட்லாம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்கு. அதை பற்றி பார்க்கலாம். நேந்திரம் பழத்தில் கலோரிகள் அதிகமாக இருக்கிறதுனால இதை நீங்கள் அதிகமாக சாப்பிட்றதுனால உங்களுடைய வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா நைட்டு டின்னர் நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நேந்திரம் பழத்தை சாப்பிட்டீங்க அப்படின்னா இது உங்களுடைய வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணும். நேந்திரம் பழத்தில் சர்க்கரையின் அளவும் அதிகமாக இருக்கிறதுனால நீரிழிவு நோயாளிகளாக இருக்கிறவங்க, அதே மாதிரி ரத்த சக்கரை அளவு அதிகமாக இருக்கிறவங்களாம் இந்த நேந்திரம் பழத்தை ரொம்பவுமே கம்மியாக தான் சாப்பிடணும். நேந்திரம் பழத்துல நார்ச்சத்து இருக்கு. இது உங்களுடைய டைஜஷனை ஈஸியர் ஆக்குது. இருந்தாலும் இதை நீங்க அதிகமாக சாப்பிட்டீங்க அப்படின்னா இது உங்களுக்கு கேஸ் ட்ரபிள் பிரச்சனையை ஏற்படுத்தும். சில பேருக்கு nenthra pazham சாப்பிட்டாங்க அப்படின்னா இதனால அவங்களுக்கு தலைவலி மாதிரியான பிரச்சனைகள் கூட ஏற்படலாம். ஸோ அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்றதுனால இந்த நேந்திரம் பழத்தையும் நீங்க அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றதை தவிர்த்துக்குங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோவை பார்த்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்றதுக்கு நன்றி.